விநாயகரை பற்றி விநாயகரும் விநாயக சதுர்த்தியின் மூலமும் என்ற தலைப்பில் தெளிவான 3 விடயங்களை 3 ஆண்டுகளுக்கு முன்பே செய்துள்ளோம். அவற்றை நீங்கள் காண்பது மிகவும் அவசியம். அப்போது பரசுராமனை பற்றி நான் முழுமையாக அறியாததால் அந்த விடயங்களில் கோடாரி வைத்துள்ள விநாயகர் படம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. பிழையை பொறுத்தருள்க. சப்தகன்னிகளில் காளி முருகனுக்கு முன்பே இருந்த தெய்வம்தான். மற்றுமுள்ள அறுவர்களை முருகன் உருவாக்கி காளியையும் சேர்த்து மொத்தம் 7 சப்தகன்னிகளை கொண்டு ஆசீவக கோட்பாட்டையும் வாழ்க்கை தத்துவத்தையும் முருகன் சொன்னார். அவ்விடயங்களை பார்க்கும்போது இந்த திருத்தத்தையும் கவனத்தில் கொள்க. மூஞ்சுரு ஏன் கணபதியின் வாகனமானது என்பது அப்போதே எனக்கு புரிந்திருந்தது. ஏனென்றால் மூஞ்சுருக்களை மாணவ பருவத்தில் எனது வீட்டில் ஒரே ஒரு முறை நான் பார்த்திருந்தேன். ஆனால் அதன் பிறகு வேறெங்கும் நான் பார்த்ததுமில்லை. அது சார்ந்த காட்சி பதிவுகளையும் நான் கண்டதும் இல்லை. ஆகையால் மூஞ்சுருவிற்கும் கணபதிக்குமான தொடர்பு பற்றி நான் சொல்லும் செய்திக்கான ஆதாரப்பதிவுகள் 3 ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு சிக்கவில்லை. நான் எதிர்பார்த்திருந்த அந்த மூஞ்சுரு பற்றிய பதிவுகள் சமீபத்தில்தான் எனக்கு கிடைத்தன. அதைத் தொடர்ந்து வெளியாவதுதான் இந்த விடயம். விண்ணியல் ஆய்வு செய்து கிராவிடேஷன் எனும் ஈர்ப்பு சக்தியையும் அது சார்ந்த மற்றும் பொதுவான இயக்க விதி சூத்திரங்களையும் கண்ட திருமால் கிரகணங்கள் எப்படி நிகழ்கின்றன என்றும் கண்டார். நிலவு சீரான வட்டப்பாதையில் ஒழுங்காக பயணிக்குமானால் ஒவ்வொரு அமாவாசை அன்றும் சூரிய கிரகணமும் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் சந்திர கிரகணமும் ஏற்படும். ஆனால் நிலவு சூரியன் மற்றும் பூமி மட்டுமல்லாது ஏனைய 5 கோள்களின் ஈர்ப்பு சக்தியாலும் பாதிக்கப்படுவதாலும் அந்த 5 கோள்களும் சூரியனை தமக்கே உரிய வகையில் சுற்றி வருவதாலும் நிலவு தனது பூமியைச் சுற்றிய வட்டப்பாதையில் பாம்பு போன்று வளைந்து நெளிந்தே செல்கின்றது. இதனால் ஒவ்வொரு மாத அமாவாசையிலும் சூரிய கிரகணம் நிகழாமல் ஒரு சில அமாவாசைகளில் மட்டும் நிகழ்வதும், அதே போல ஒவ்வொரு பௌர்ணமியிலும் சந்திர கிரகணம் நிகழாமல் ஒரு சில பௌர்ணமிகளில் மட்டும் நிகழ்வதும் இயல்பாகியது. எனவே பூமி உட்பட சூரியனைச் சுற்றியுள்ள 7 கோள்களின் இயக்கத்தை முன்கணிக்கும் சூத்திரங்களை அறிந்தால்தான் எவ்வப்போது இந்த கிரகணங்கள் நிகழும் என்பதையும் முன்கணிக்க முடியும். அப்படி வரலாற்றில் முதன் முறையாக கிரகணங்களை முன்கணித்தவர்தான் திருமால் எனும் விஷ்ணு.
நிலவின் மீது விழும் சூரியனின் ஒளியை பூமி தடுப்பதால் சந்திர கிரகணம் நிகழ்கிறது. பூமி மிகப்பெரியது என்பதாலும் அதில் ஏறத்தாழ 1/4 பங்குதான் நிலவு என்பதாலும் சந்திர கிரகணத்தை அது நிகழும் இரவு பகுதியில் வாழும் அனைவராலும் காண முடியும். ஆனால் சூரிய கிரகணம் என்பது பூமியின் மீது விழும் சூரியனின் ஒளியை நிலவு தடுப்பதால் நிகழ்வதாலும் நிலவு பூமியை விட ஏறத்தாழ 4 மடங்கு சிறியது என்பதாலும் முழு சூரிய கிரகணம் என்பது பூமியின் சிறிய பகுதியில் மட்டும்தான் நிகழும். ஏறத்தாழ 150 கிலோமீட்டர் வட்டத்தில்தான் முழு சூரிய கிரகணத்தை நாம் அனுபவிக்க முடியும். அதை சுற்றியுள்ள குறுகிய பகுதிகளில் அது பகுதி கிரகணமாகத்தான் தெரியும். இதே காரணத்தால் சூரிய கிரகணம் நிகழும் காலமும் குறைவானதுதான். ஆக தான் முன்கூட்டியே கணித்த கிரகண நிகழ்வுகளை அவை நிகழும் இடத்தில் சென்று பார்க்க திருமால் பயணங்கள் மேற்கொண்டார். பொதுவாகவே சித்தர்கள் உலகை படிக்க தேசாந்திரம் செல்வது வழமை. ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசீஸ் என்ற நூலை எழுதிய சார்லஸ் டார்வின் அதற்காக உலகம் சுற்றினான் எனும்போது அறிவை தேடிய நமது சித்தர்களும் உலகம் சுற்றி இருப்பார்கள்தானே. அதனால் தமிழ் சித்தர்கள் உலகெங்கும் வணிகம் செய்த செட்டியார்களுடன் பயணம் செய்தனர். இது செட்டியார்களுக்கும் பேருதவியாக அமைந்தது. அந்த வகையில் கிரகணங்களை படிக்க உலகம் சுற்றிய சித்தர்தான் திருமால். இவர் கப்பல்களில் கடல் கடந்து பயணம் செய்ததால் தான் நாராயணன் எனப்பட்டார். நார் பிளஸ் அயனம் நாராயணம். நார் என்றால் நீர். நாக்கில் ஊர்வதால் இந்த பெயர் வந்திருக்கலாம். சிவன், முருகன், ராவண இந்திரர்கள், கிருஷ்ணன் ஆகியவர்களுக்கு பிறகான பெருஞ்சித்தர் என்பது திருமால்தான். இவர் கிரகணங்களை முன்கூறும் அதிசய திறமை கொண்டவராகியதால் இவர் உலகறிந்த சித்தரானார். இவரது நிர்வாணத்திற்கு பிறகு செட்டியார்கள் திருமால் தங்களோடு பயணித்த வரலாற்றை தக்க வைக்க செட்டியார் உடலையும் ஆசீவக சித்தரான திருமாலை குறிக்கும் வண்ணம் யானை தலையையும் கொண்டு we plus நாயகன் விநாயகன் என்ற பொருளில் ஒரு கற்பனை உருவகத்தை வடிவமைத்தார்கள். அதாவது உடல் செட்டியார்களை அடையாளப்படுத்தி செல்வத்தையும், தலை திருமாலை அடையாளப்படுத்தி ஞானத்தையும் குறிக்கும்படி விநாயகர் என்ற உருவக தெய்வத்தை உருவாக்கினார்கள். உலகின் முதல் விநாயகர் வடிவம் செதுக்கப்பட்ட இடம்தான் பிள்ளையார்பட்டியில் உள்ள குடைவரை கோயில். பரதராஜனாகிய திருமால் ஊரெங்கும் அரச மரங்களை நட்டார் என்பதாலும் அவற்றின் அடியில் அமர்ந்து ஊர்களை நிர்வாகம் செய்ய சித்தர்களை ஒவ்வொரு ஊருக்கும் அனுப்பினார் என்பதாலும் அந்த சித்தர்களும் திருமாலின் அம்சமாகவே பார்க்கப்பட்டனர். இந்த வரலாற்றை தக்க வைப்பதுதான் அரச மரத்தடி விநாயகர். ஆக விநாயகர் என்பது வரதராஜனாகிய திருமாலையும் அவரது தலைமையின் கீழ் நாடெங்கும் ஊர்களை நிர்வாகம் செய்த சித்தர்களையும் குறிக்கும் பொது வடிவம்தான். மூலிகைகளை புல் என்று வகைப்படுத்துவதாலும் ஊர்களை நிர்வாகம் செய்த சித்தர்கள் மூலிகைகளைக் கொண்டு மருத்துவமும் பார்த்து மக்களின் பிணிகளுக்கு தீர்வு வழங்கியதாலும் புல் பிளஸ் ஐ பிளஸ் ஆர் புல்லையார், பிள்ளையார் என்ற பெயரையும் பெற்றனர். கணபதி என்ற பெயர் எப்படி வந்தது? செட்டியார்கள் உலகெங்கும் மட்டுமல்லாது நாடெங்கும் கூட வணிகம் செய்தனர். உலகெங்கும் கப்பலில் சென்று வணிகம் செய்த இவர்கள் உள்நாட்டில் வண்டிகளில் பொருட்களை ஏற்றிச் சென்று வணிகம் செய்தனர். இவர்கள் உப்பு முதல் தங்க ஆபரணங்கள் வரை அனைத்து பொருட்களையும் வணிகம் செய்ததால் இவர்களின் வண்டிகளை கொள்ளையர்கள் வழிப்பறி செய்வது வாடிக்கையானது. இதனால் இந்த வணிக வண்டிகள் தனித்தனியாக பயணிக்காமல் நூற்றுக்கணக்கில் ஒன்றாகவே நாடெங்கும் பயணித்தன. இப்படி பயணித்தவர்களுக்கான ஒரு சான்றுதான் சாத்து வணிகர் எனும் சாதவாகனர்கள். இந்த காட்சியை பாருங்கள். செர்பியாவில் எடுக்கப்பட்ட இந்த படம் வணிகம் சம்பந்தமானது இல்லை என்றாலும் செட்டியார்களின் வணிக சாத்துக்கள் இப்படித்தான் ஒன்றன் பின் ஒன்றாக சென்றன. இவற்றின் பாதுகாப்புக்கு கூலிப்படைகளையும் ஆங்காங்கே பயன்படுத்தி கொண்டனர். இப்படி வரிசையாக பயணித்த வணிக சாத்துக்களே வணிக கணங்கள் எனப்பட்டன. இந்த வணிக கணங்களின் பதியாக தங்களோடு உலகெங்கும் பயணித்த திருமாலையே செட்டியார்கள் கொண்டனர். எனவே திருமாலையும் செட்டியார்களையும் குறித்த விநாயகர், பிள்ளையார் என்றெல்லாம் அழைக்கப்பட்ட திருமால் கணங்களின் பதி என்று கணபதி என்ற புதிய பெயரையும் பெற்றார். உலகின் முதல் வணிகர் சாஸ்தாவாகிய முருகன் என்பதால் கணபதியில் முருகனும் பங்கு பெற வாய்ப்புள்ளது. ஆக கணபதி என்பது செட்டியார்களையும் உள்ளடக்கிய வடிவம் என்பதையும் வணிக கணங்களின் தலைவன்தான் கணபதி என்பதையும் குறிக்க ஒரு அடையாளம் வேண்டுமல்லவா? கடவுளரோடுள்ள விலங்குகள் அவர்களின் வரலாற்றை குறிக்கும் அடையாளங்கள் தானே. சான்றாக சிவனின் கழுத்தைச் சுற்றியுள்ள பாம்பு சிவனே குண்டலினியை முதன் முதலாக எழுப்பியவர் என்பதின் அடையாளம்தான். அப்படியானால் கணபதியின் வாகனமான மூஞ்சுருவும் கணபதி பற்றிய வரலாற்றைச் சொல்லும் அடையாளமாகத்தானே இருக்க வேண்டும். மூஞ்சுரு எப்படி கணபதியை குறிக்கும் அடையாள விலங்கானது? இங்கு காண்பிக்கப்படும் காட்சிகளை பாருங்கள்.
देख छोड़ो कौन, देख देख छोड़ो कौन है। 1 2 3 4 5 6 इसे ते 7 ये क्या बच्चे हैं?
गण के बताओ कितने बच्चे हैं ये?
अरे उठा रे, उठा रे।
अरे पाइप उठाओ रे।
अरे लकड़ी तो लिया।
छोड़ वाली गोले।
अरे भाग्यो रे तो भाग्यो।
1 2 3 4
है नहीं, ये छोड़ रही और सोच
अरे और लिखा करे, और लिखा करे।
मार दिया। देख, छोड़
पूछ के खाडो को।
तो ये के स्टाइल
अरे आ रही तो रुक जाओ।
यहाँ तो डुलिया श्याम पे।
अरे श्याम को ना भाई, डुलाओ वो तो। अरे रोड में चलो। श्याम को ना ऊंदरा से। घुमा घुमा, आप श्री पकड़ लिया मुंडा ने, बोले यहाँ देख। आप श्री में ही पकड़ लिया ये। आप श्री में पकड़ लिया। अरे अपने अपने।
ஆக வணிக சாத்து எனப்படும் வண்டி தொகுதிகள் எப்படி ஒன்றன் பின் ஒன்றாக செல்கின்றனவோ அதே போல இந்த மூஞ்சுருக்களும் ஒன்றன் பின் ஒன்றாக வியக்கும் வகையில் செல்கின்றன. ஆக வணிக கணங்களை குறிக்கும் அற்புத விலங்குதானே இந்த மூஞ்சுரு. அதனால் வணிக கணங்களின் பதிதான் விநாயகர் என்பதை குறிக்க மூஞ்சுரு கணபதியின் வாகனமானது. ஆக இது கணபதியின் அடையாள விலங்கல்லவா? இதை எலி என்று அறிவிலிகள் பிதற்றுகின்றனர். இவை எலி என்ற இன வகையைச் சேர்ந்தாலும் இவை எலிகள் அல்ல, மூஞ்சுருக்கள். இவை எலிகள் செய்வது போல மனிதருக்கு இடைஞ்சல் செய்யும் விலங்குகள் அல்ல. இவற்றினால் மனிதருக்கு பாதிப்பு வருவதில்லை.